ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு ஆஸ்தி அல்லது வெல்த் என்று சொல்லப்படுகிறது. இது மூன்று தலைப்பில் பார்க்கலாம். முதலாவது, ஆஸ்தியை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார்? ஒன்று, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிறவர்களுக்கு ஆஸ்தியை கொடுக்கிறார் என்று சங்கீதம் நூற்றி பன்னெண்டாவது சங்கீதம் வசனம் ஒன்று மூன்று இந்த வசனங்களில் சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் என்று நீதிமொழிகள் பத்தொன்பது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லப்படுகிறது. ரெண்டாவது தலைப்பு, யாருடைய ஆஸ்தி நிலை நிற்பதில்லை? அது துன்மார்க்கனுடைய ஆஸ்தி நிலை நிற்பதில்லை என்று யோபு பதினைந்து அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது வசனம் இருபது சொல்லப்படுகிறது. அடுத்து மூன்றாவது, விசுவாசிகள் தங்கள் ஆஸ்திகளை எப்படி பயன்படுத்தினார்கள்? அந்த மூன்றாவது தலைப்பில் விசுவாசிகள் தங்கள் ஆஸ்திகளை எப்படி பயன்படுத்தினார்கள்? அதில் ஒன்று, ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளை இயேசுவுக்கு ஊழியம் செய்தார்கள். ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் இயேசுவுக்கு ஊழியம் செய்தார்கள். லூக்கா எட்டாம் அதிகாரம் வசனம் மூன்று. ரெண்டாவது, சகேயு தன் ஆஸ்திகளில் ஆஸ்திகளில் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசுவுக்கு வாக்களித்தார். லூக்கா பத்தொன்பது அதிகாரம் எட்டாம் வசனம். மூன்றாவது, விசுவாசிகள் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொரு சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். தங்கள் ஆஸ்திகளையும் விற்று எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்தில் சொல்லப்படுகிறது. இது அந்த விசுவாசிகள் எப்படி கொடுத்தாங்க. ஆகவே இந்த வசனங்களை நாம் வாசித்து ஆஸ்தி கொடுப்பது யாரு, ஆஸ்தி யாருக்கு கிடைக்காது, ஆஸ்தியை எப்படி பகிர்ந்து கொடுத்தாங்கன்றதை வேதத்தில் நாம் வாசித்து அறிந்து புரிந்து செயல்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.